இல்லை, நான் வர முடியாது, கிளம்புங்க. உங்களை தான் சொல்லிட்டே இருக்கேன்ல, ஏன் அப்புறம் நிற்கிறீங்க? சரிம்மா, என் பையன் எக்கேடோ கெட்டு போட்டும், ஏதோ என் பையனை காப்பாற்றி கொடுப்பேன்ட்டு தான் நான் வந்தேனே. ஆனால் நீ என்னடான்னா வர முடியாதுன்னு சொல்லிட்ட. ஒரு பாசம் பாசம்லாம் வேணாம் என் பையன் மேலே. யாரோ ஒருத்தருக்கு உதவி செய்கிற மாதிரி வந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் நீ அதுவும் வர முடியாதுன்னு சொல்லிட்ட. சரி, உனக்கே விருப்பம் இல்லைங்கும்போது உன்னையே நான் தொல்லை பண்ணிக்கிட்டு பரவாயில்லம்மா, நீ வர வேண்டாம். தம்பி, உங்கள் பொண்டாட்டி வர வேண்டாப்பா, இங்கே இருக்கட்டும். சரி, நான் வரேன். இங்கே பாருங்க, யாரோ ஒருத்தருக்காகலாம் நான் செய்ய முடியாது. உங்கள் பையனை பற்றி உங்களுக்கே தெரியும். உங்கள் பையனால் நான் பட்ட கஷ்டம் எல்லாமே அதுவும் உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறமும் நீங்கள் வந்து என்னை கூப்பிட்றது சத்தியமாக எனக்கு சுத்தர பிடிக்கல. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் என்னை எதுவும் தொந்தரவு பண்ண வேணாம், இங்கேருந்து நீங்கள் கிளம்புங்க. சரிம்மா, சரி, நான் வரேம்மா. என்ன செய்கிறது, ஒரு வாய்ப்பு உன்கிட்ட கேட்கலான்னு சொல்லி தான் நான் வந்தேன். நீ வர முடியாதுன்னு சொல்லும்போது நான் என்ன பண்ணுறது? சரி, நான் போயிட்டு வரேம்மா.
ஏன் அஞ்சு, எதுக்கு இப்போ அலற?
இல்லை, நீங்களும் சேர்ந்துட்டு என்ன ஒரு மாதிரி பேசிட்டீங்க இல்லை, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. நான் என்ன போறேன் நான் சொன்னேன்? இல்லை இல்லை, ஆனால் நீங்களும் என்ன சேர்ந்து பேசினது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
அப்புறம் என்ன பண்ண சொல்றீங்க? அந்த அவங்க கூட பேசவே கூடாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க கூப்பிட்டு பேசிட்டு இருக்கீங்க. அப்ப எனக்கு கோவம் வருமா வராதா அஞ்சு? சொல்லு. அதனாலதான் கோவத்துல நான் பாட்டுக்கு அப்படி பேசிட்டேன். சாரி அஞ்சு.
இல்லைங்க, ஏன் அப்படி பேசுனீங்கன்னு எனக்கு தெரியல. நான் ஏதோ முக்கியமான விஷயம் ஏதோ சொல்கிற சொல்கிறேன்னு தாங்க என்னன்னு கேட்டேன். சரி, எதுக்கு அவங்கள சும்மா நிற்க வச்சுக்கிட்டு ஏதோ சொல்கிறேங்கிறாங்க, சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போகட்டுமே அப்படின்னு தாங்க நான் சரின்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் இந்த அளவுக்கு என்ன தப்பாக நினைப்பீங்கன்னு நிஜமாக நினச்சி கூட பார்க்கலங்க. ஒரு மாதிரி பேசிட்டீங்க.
சாரி அஞ்சு, ஒரு கோவத்துல தான். எங்க அவன் திருப்பி வந்து அவன் நம்மளை தொல்லை பண்ணிடுவானோ, இப்போதான் ஒழுங்கா வாழ்க்கை போயிட்டு இருக்கு, திருப்பி நம்மளை வாழ விடாம டிஸ்டர்ப் பண்ணுவானோன்னு ஒரு இதில் தான் அஞ்சு அவங்கள விரட்டுறதுலே இருந்தேனே தவிர உன் கூட பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அதுக்கு தான் சாரி அஞ்சு, தப்பா நினச்சிக்காத.
பரவாயில்லைங்க. சரி இருங்க, போயிட்டு லஞ்ச் பேக் எடுத்துகிட்டு வரேன்.
ஆ போ போ, சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க, கிளம்பு.
ஆ சரிங்க.
திட்டாம அப்புறம் அவங்கள போ போன்னு சொல்லிட்டு இருந்தா, கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருந்தா யாருக்கு தான் திட்ட மனசு வராது. ஷோ, என்னைக்கா இருந்தாலும் இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த குழந்தை இருக்கிற வரைக்கும் இவங்க தொல்லை தாங்க தான் முடியாதுன்னு நினைக்கிறேன். கடைசியில் அவன் அவனே கண் விழிச்சாலும் ஏன் குழந்தைன்னு சொல்லி கண்டிப்பாக வந்து நிற்பான். அது எனக்கு நல்லா தெரியுது. அவன் நிற்கிறானோ இல்லையே, இந்த அம்மா வந்து என் பேத்தி என் பேரன்னு சொல்லி நிற்கும். என்ன பண்ண போறேனே தெரில, யோசிச்சாவே பெரியதாக இருக்குது. இந்த குழந்தை மட்டும் இல்லாமல் இருந்துச்சுன்னா நமக்கு அவங்களுக்கு டச்சே இல்லாமல் போயிடும். இந்த குழந்தைனால திரும்பியும் பிரச்சனை வருதோ வரலையோன்னு கொஞ்சம் யோசனையாக தான் இருக்குது. பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்.
அத்தை கொஞ்சம் தம்பியை பார்த்துக்கிறீங்களா? துணி மட்டும் துவைக்க வேண்டிய வேலை இருக்கு, துவைச்சிட்டு வந்துடுறேன் அத்தை. அவன் முழிச்சிட்டே இருந்துட்டு ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருக்கான். என்னை எந்த ஒரு வேலையுமே பார்க்க விட மாட்டேங்கிறான் அத்தை. அதான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போகலாமேன்னு வந்தேன். இந்தாங்க அத்தை, கொஞ்ச நேரம் மட்டும் பார்த்துக்கோங்க, ஒரு அரை மணி நேரம், அதுக்குள்ளே நான் வந்துடுவேன் அத்தை. தூங்கிட்டா கூட பிரச்சனை இல்லை, நான் தூங்க போட்டுட்டு வேலையை பார்ப்பேன். தூங்கவும் மாட்டேக்கானா, அதனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு அத்தை. அதான் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களான்னு பார்க்க வந்தேனா, சரி நின்றுட்டு இருக்கோம் கொடுத்துட்டு போகலாமேன்னு சொல்லி தான் வந்தேன். இந்தாங்க கொஞ்ச நேரம் மட்டும் பார்த்துக்கோங்க, அப்புறம் வந்து நான் தம்பியை வாங்கிக்கிறேன். ஃப்ரீயாக தானே இருக்கீங்க? வேலை ஒன்றும் இல்லை இல்லை, சும்மா தானே இருக்கீங்க, பார்த்துக்கிறீங்களா அத்தை?
சரஸ்வதி போ, போயிட்டு இது இருக்குல்ல அந்த சுடு தண்ணி, அதை வச்சு ஒரு வர காப்பி மாதிரி இஞ்சி அந்த சுக்கு ஏலக்காயெல்லாம் தட்டி போட்டு கொண்டா.
ஏங்க ஒரு அரை மணி நேரங்க. நீங்கள் எப்போ கேட்கல காப்பி, அப்புறம் தானே போட்டு தர சொன்னீங்க. இப்போ என்ன உடனே கேட்குறீங்க? பிள்ளைய பார்த்துக்கிறேன், அவள் வேலை இருக்குன்னு சொல்கிறா. ஆ சத்த நேரம் நான் பிள்ளைய பார்த்துக்கிறேன், அப்புறம் அவள் வேலையை முடிச்சுட்டு வரட்டும், அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காப்பி போட்டு தரவா?
இங்கே பாரு சரஸ்வதி, நான் எப்போ எதை கேட்குறேனோ அப்பப்போ அதை போட்டு கொடு. சும்மா அப்புறம் அப்புறம்ட்டு இப்போ நான் சொல்றதை செய்ய மாட்டேன்.
செய்கிறேங்க, செய்யலை நான் சொல்லலை. என்ன அப்படின்னா அவள் வச்சுக்க சொல்லிட்டு இருக்கா. சரி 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 அதை விடுங்க. குழந்தை நீங்கள் வச்சுக்கிறீங்களா? நான் போய் காப்பி போட்டு கொண்டு வரேன், அதையாவது சொல்லுங்கள்.
ஆஹா, என்னால் முடியாது, நான்லாம் பார்த்துக்க முடியாது,
நீங்களும் பார்த்துக்க முடியாதா? ஏன்?
எனக்கு வேலை இருக்கு சும்மா. ஏன் பிள்ளைய பார்த்துட்டு தான் நீ எல்லாம் வேலை பார்க்கலையா சின்ன வயசா இருக்கும்போது? ஆ பெரியவன் ஒரு பக்கம் அழுவான், அருண் ஒரு பக்கம் அழுவான், அஞ்சு ஒரு பக்கம் அழுவும், மூணு பிள்ளையும் வச்சுக்கிட்டு தான் அதுகளை பக்கத்தில் நிற்க விட்டுக்கிட்டு அதுகளுக்கு பக்கத்தில் கீழே படுக்க வச்சுக்கிட்டு துணி துவைக்கிற வேலையிலேருந்து சமைக்கிற வேலையிலேருந்து எல்லா வேலையும் நீ ஒரு ஆள் மாதிரி தானே பார்த்த. உனக்கு யாரும் வந்து பார்த்து கொடுத்தாங்களா? இல்லை குழந்தைய வச்சுக்கிட்டு யாரும் வந்து வச்சுக்கிட்டாங்களா? இல்லை நான் தான் குழந்தைய வச்சுக்கிட்டு வீட்டில் இருந்தேனா? சொல்லு சரஸ்வதி, நீ தானே எல்லாத்தையும் பார்த்துட்டு பொறுமையாக இருந்த. இதை இது கூட பண்ண முடியாதா? குழந்தைய அப்படி கட்டில் போட்டால் அவன் மட்டும் கிடக்க போகிறான். ஆ உருண்டை ஓட போகிறான் அந்த வயசுல, இன்னும் அவனுக்கு மண்டி போட கூட தெரியாது. அதுக்குள்ளே துவைச்சிட்டு வரக்கூடாதா? ஒரு ஆள்கிட்ட கொடுத்து அவங்க வச்சுக்கிறணும், இவங்க துவைச்சிட்டு வர வரைக்கும் அவங்க வச்சுக்கிறணும், அவங்க மற்ற வேலை எதுவும் பண்ணக்கூடாது. இதெல்லாம் ஓவர் சரஸ்வதி. எந்த வீட்டு வாசல்ல இப்படி நடக்குதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. இந்த வீட்டில் தான் இந்த கூத்தெல்லாம் நடக்கும் போல.
ஏங்க என்ன இப்போ ஆச்சு இப்படி பண்ணுறீங்க? இவருக்கு என்ன வேலை, ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருப்பாருமா. சோனி நீ தம்பியை கொடு, நான் பார்த்துக்கிறேன். இவர் சும்மா நீ கொண்ட மணிக்கு வாட தங்கம். இல்லாத்த பரவாயில்ல, குழந்தைய நானே பார்த்துக்கிறேன், வேண்டாம்.
நான் சொன்னதை மட்டும் செய். உன்னை என்ன சொன்னேன்? வர காப்பி போட சொன்னேன். இங்கே பாரு, ஏலக்காய் இஞ்சி சுக்கு இதெல்லாம் நச்சு போட்டு போடணும். சும்மா எனக்கு என்னன்னு காப்பி தூளை மட்டும் தண்ணியில் இப்போ சுடு தண்ணியில் போட்டு கொண்டுட்டு வந்தா தொலைச்சு இப்படி தொலைச்சு. என்ன சரஸ்வதி, டக்குன்னு போட்டு கொண்டுகிட்டு வாங்க, நான் ரூம்ல இருக்கேன்.
போறா இருப்பாரு. இவரெல்லாம் மனுஷனா என்ன இப்படி பேசுறாரு? சே, இவர் இப்படி இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கலட்டி. போனா போட்டோம். ஏட்டி பிள்ளை கொண்டா நீ. அவர் அப்படித்தான் பேசுவார், அதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்கிறாத. காப்பி வேணுமா? காப்பி அவனை நான் இடுப்பில் வச்சுக்கிட்டே காப்பி போட்டு கொண்டு போய் கொடுக்குறேன். நீ போ, போயிட்டு துவைக்கிற வேலையை பாரு, போமா. பரவாயில்லத்தா, என் குழந்தைய நானே பார்த்துக்கிறேன். ஆனால் பாத்ரூம் வாசல் முன்னாடி நான் மேட்டை போட்டு போட்டேன்னா அவன் பாட்டுக்கு படுத்து கிடப்பான். நான் துணி துவைச்சிட்றேன் அத்தை. அதான் சொல்லிட்டாரு, நீங்கள் எல்லாம் ஒத்தையில பண்ணீங்களா, உங்களுக்கு யாரும் பார்த்துக்க வரலையா, அதனால் எனக்கே பார்த்துக்கணுன்ற மாதிரி பேசிட்டாங்க. அதனால எனக்காக யாரும் பார்த்துக்க வேணாம் அத்தை, நானே பார்த்துக்கிறேன், பரவாயில்ல. ஆனால் இப்படி பேசுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அத்தை. என்னடி நீ, அவர் பெரிய மனுஷன் லூஸ் வாட்டுக்கு பேசிக்கிட்டு போறாருன்னா நீயும் அதுக்கேற்றாப்புல கோச்சிக்கிட்டு. மா சோனி, இதெல்லாம் தப்பாக எடுத்துட்டா என்னம்மா பண்ணுறது? விடுமா, வா நீ வா, பிள்ளைய கொண்டா முதல்ல. அவனை இடுப்பில் வச்சுட்டு நான் வேலையை பார்த்துருவேன், நீ போய் துவைக்கிற வேலையை பாரு. நீ பாட்டுக்கு அவனை துவைச்சிட்டு இருந்தேன்னா அவன் அழுக ஆரம்பிப்பான், அவனை கையிலேயே வச்சுட்டு இருக்கணும்னு நினப்பான். என்ன இல்லத்த, இதுக்கு வேற நீங்கள் பாட்டுக்கு இடுப்பில் வச்சுட்டு வேலை பார்த்தீங்கன்னா உங்களை தான் திட்டுவாங்க, ஏன் வாங்கின அப்படின்னு. உங்களுக்கு தேவையாத்த? வேணாத்த, பரவாயில்ல, நீங்கள் என்னால் திட்டெல்லாம் வாங்க வேணாத்த, நான் பார்த்துக்கிறேன், நீ இருங்க. இவ ஒருத்தி சும்மானு இருக்க மாட்டா, அவர் சொல்கிறாருன்னு இவ கோச்சுக்கிட்டு போகிறத பாரேன். இருக்கட்டும் அத்தை, பரவாயில்ல. சரி சரி, இங்கே சத்தோடு இங்கே வச்சுட்டு காப்பி மட்டும் போட்டு கொடுத்துட்டு வா. வாடா தங்கம், பிள்ளைய பார்த்துக்கிற கூட உங்களால் முடியல போலடா. என்ன பண்ணுறது, அன்னைக்கு துணி துவைக்கிறேன்னு குட்டி தம்பியை விட்டுட்டு போய் தான் நீங்கள் விழுந்து மண்டை உடஞ்சிச்சு. இன்னைக்கு யார்ட்டையும் நம்புறது தப்பு, யார்ட்டையும் விடுறது தப்பு. நாமளே நம்ம குழந்தைய பார்த்துக்கிட்டா கண்ணு கருத்தமாக இருப்போம், அதுதான் உண்மை.
டேய் சோனி, என்ன அம்மா பையனும் வெளியில நிற்கிறீங்க? நல்லா ஹாயா தூங்கிட்டு இருப்பீங்க நேரத்துக்கு. குடித்தங்க அப்பா படுறா. என்ன சோனி தூக்கம் வந்துருச்சா? ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கியான். <laughs> இங்க வா, இங்க வாடா தங்கம்.
இந்தா குழந்தைய புடி புடி, என்ன பார்த்துட்டே நிற்கிறாருன்னு புடி.
என்னடி நல்லா தானே நான் பேசுறேன், உன்கிட்ட தான் நான் சண்டை போடலையே, இவ்வளோ கோமா பேசுற, என்னடி ஆச்சு சோனி?
அவனை புடினா புடி, என்னடி ஏதிடின்னு ஏதாவது கேள்வி என்கிட்டலாம் கேட்க வேணாம், புடி முதல்ல. அரணே வந்துட்டியாப்பா?
என்னம்மா இவ டென்ஷனா இருக்கா, ஏன் என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லைப்பா, சும்மாதான். சோனி என்னடி அவன்கிட்ட நல்லா பேசுகிறேன், நான் ஏன்டி கோமா இருக்க? குடு குழந்தைய குடு. அரணே அவனை வாங்கி சுத்த நேரம் வச்சுக்கடா, அவள் துணி துவைக்க போகணும். உங்கள் அப்பா அந்த நேரத்தில் காப்பி வேற கேட்டார், கொண்டு நான் கொடுத்துட்டு வந்து அப்புறம் பிள்ளைய வாங்கிக்கிறேன், வாங்கி வச்சுக்கோ போ. வாங்குடா, என்னடா அப்படி பார்த்துட்டு இருக்க?
என்ன ரெண்டு பேரும் ஒரு மாதிரியே இருக்கீங்க? அவள்கிட்ட கேட்டா கோவமா படுற பேசுறா, நீ என்னடனா ஆஹா ஊஹுன்ற. என்னம்மா என்ன கதை, என்கிட்ட சொல்ல மாட்டியா என்னன்னு கேட்டா?
என்னத்த சொல்ல சொல்கிற? சொல்கிறதுக்கு என்ன இருக்கு நான் உன்கிட்ட சொல்ல? ஒன்றும் இல்லைடா, அவள்கிட்ட குழந்தை வாங்கிக்கோன்னே.
சரி சரி வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். சோனி கொண்டா. டேய் குட்டி பையன் வாடா, உங்க அம்மா ரொம்ப தான் கோவப்படுது பேசணும்னா. பாருமா திரும்பி முறைக்கிறா, கொடுக்குறாளா பாரு.
ஷோ கடவுளே.
ஆ அதான் நில்லுங்க. என்னம்மா? அருண் நம்ம தனியாக போகலாம், வீடு ஒன்று பாரு.
யா எதுக்கு திடீர்னு தனியா போகணுன்ற? இவ்வளோ பெரிய வீட்டை விட்டுட்டு தனியா போகணுன்னா என்ன அர்த்தம் சொல்லு சோனி, என்ன அர்த்தம் தனியா வீடு எடுத்து போகணுன்றா? அம்மா என்னம்மாச்சு? அம்மா உன்னதான் திடீர்னு என்ன ஆச்சு இவளுக்கு? வீட்டில் எதுவும் சண்டையா? திடீர்னு வீடு பாருன்றா, தனியா போகணுன்றா. ஒரு நாள் இப்படி இவ சொன்னதே இல்லையே, இன்னைக்கே எப்படி பேசுறா? நாமாச்சு சொல்லுமா என்கிட்ட.
ஒன்றும் நடக்கலடா. அவ ஏன் கோபுறான்னு எனக்கு தெரியலையே. சோனி என்னம்மாச்சு? அத்தை அப்படியே நடிக்காதீங்க சரிங்களா? நடிக்கிறேனா? என்னடி?
என்ன எங்க அம்மா நடிக்கிறாங்களா? சோனி ஒழுங்கா பார்த்து பேசு. அம்மா எப்பாவது நடிச்சிருக்கா? அம்மா பத்தி இப்படி தப்பா பேசுற ஏன் சோனி? உனக்கு என்னாச்சு, கிறுக்கு பிடிச்சிருச்சா?
ஆமாம், கிறுக்கு பிடிச்சதா வா தனியாக போலான்னு கூப்பிட்றேன். இங்கே பாரு அருண், குழந்தைய கொஞ்ச நேரம் வச்சுக்கோங்க நான் அத்தைகிட்ட கொடுத்தேன். உங்கள் அப்பா இருக்காரு பாரு, என்னை பார்த்தாலே ஆன்றாரு ஹீன்றாரு திரும்புறாரு, அங்கிட்டு கோபப்படுறாரு, கோவமா பேசுறாரு, அத்தையை அடிக்கிற மாதிரி போறாரு, அத்தையை ரொம்ப டென்ஷன் ஒரு மாதிரி நடந்துக்கிறாரு உங்கள் அப்பா. அது ஏன்னே தெரில. அதுவும் நான் இல்லாத டைமில் அவர் ஃப்ரீயாக பேசிகிட்டு இருக்காரு. நான் என்ட்ரு ஆயிட்டேன் அப்படின்னா என்னை பார்த்துட்டாரு அப்படின்னா அத்தையை சரியாக பேசுகிறாரு. என்னன்னே எனக்கு சத்தியமாக புரிய மாட்டேங்குது. ஒரு குழந்தைய பார்த்துக்க அத்தைகிட்ட கொடுத்தேன், அதை வாங்க மாட்டேன்ட்டார். அத்தையும் வாங்க விடாமல் அத்தைக்கு ஏதாவது ஒரு வேலை சொல்லிகிட்டே இருக்கார். எனக்கு எதனாலன்னு புரியல அருண். இனிமேலாம் இந்த வீட்டில் என்னால் சத்தியமாக இருக்க முடியாது, கஷ்டமாக இருக்குது. நீ ஒரு தனியாக வீடு பாரு, நம்ம பாட்டுக்கு கிளம்பி போயிடலாம்.
மா என்னம்மா அவ பாட்டுக்கு உளறிட்டு இருக்கா? ஏம்மா இவருக்கு என்னாச்சு, ஏன் அப்படி நடந்துக்கிறாரு? ஷோ நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, திடீர்னு ஏன் இப்படி? கடவுளே என்னதான் பிரச்சனையும் உங்களுக்கு, போங்க அங்கிட்டு சும்மா.
ஒன்றும் இல்லைடா, உங்கள் அப்பாவை பற்றி தெரிஞ்ச விஷயம் தானே. அப்புறம் கேட்குற நீ, அவர் எப்போவும் நடக்கிறது தானே. கோவப்பட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு பேசிக்கிட்டு அம்மா அன்னைக்கு பிள்ளைய கீழே போட்டான்னு தான் இவ்வளோ ஒரு கோவத்தில் இப்போ போயிட்டுருக்குது. இந்த மனுஷன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாருடா அருண். நான் என்னடா பண்ணேன் சொல்லு? நானும் எவ்வளோ தான் எடுத்து எடுத்து சொல்கிறது, எவ்வளோ சொன்னாலும் மண்டையில் ஏற மாட்டேங்கி. நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அருண், அவ்வளோதான்.
அவ என்ன சொன்னா? குழந்தைய பார்த்துக்க துவைச்சிட்டு வரேன் நான், இது தப்பா? இதுக்கே அவர் இப்படி பண்றாரு? மா என்னம்மா நடக்குது? பாவம் இல்லை, அவ எல்லாம் பார்த்துட்டே இருக்க முடியுமா எல்லா நேரமும்? கொஞ்சம் மாத்தி மாத்தி வச்சிருந்தாருன்னா கொஞ்சம் டிப்ரெஷனும் இல்லாம இருக்கும். ஏன் அப்படி நடந்துக்கிறாரப்பா? ஆஹ் அன்னைக்கு கீழே விழுந்தது இவ தப்பா? கிடையாது, இவ தப்பு கிடையாது. யார் வச்சிருந்தாலும் இது நடக்கிற ஒண்ணுதான், நடந்துதான் ஆகும், யாராலையும் மாற்ற முடியாது. அதுக்காக இவ மேல அந்த கோவத்தை வச்சுக்கிட்டு அப்பா பண்றதெல்லாம் சத்தியமா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலமா சொல்லிட்டேன்.
சோனி விடுமா, அவரை பற்றி நமக்கு எப்பவும் தெரிஞ்ச விஷயம் தானே. அவர் மாறவே மாட்டாருமா, மாறுறதுக்கு வாய்ப்பும் இல்லை. அதுக்கு மேலே நீ ஏன் கோவப்படுற? விடுமா பார்த்துக்குவோம். நீங்கள் வேற அத்தை, விடு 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 விடுன்னு எத்தனை நாளைக்கு தான் விட்டுட்டே போகிறது? எனக்கு இதுக்கு மேலாம் சரிப்பட்டு வரவே வராது, அவ்வளோதான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோங்க. சும்மா திருப்பி திருப்பி என்கிட்ட பேசவே கூடாது அத்தை. அருண் என்ன என்ன தனியாக வீடு பாரு போகலான்னு சொல்கிறேன், திருப்பி என்ன என்னன்னு கேட்குறதுக்கு வேலையே எல்லாரும்.
என்ன?
நான் சொல்கிறத மட்டும் செய் நீ.